இருக்கு. என்ன அது இதெல்லாம்?
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் Jana satheesh Iniyan. இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு ஆல்ரெடி வந்து எங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு
முடிச்சிட்டானா?
பாய்
தெரியும், நாங்கள் டூ மந்த்துக்கு மேலே வந்து எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தோம்.
முடிச்சிட்டான் பையன்.
பாய், அத்தை போயிட்டு வரேன், சரியா?
ஸோ வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் வந்து புதுக்கோட்டைக்கு, அதாவது எங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஆ, ம், அவனை எப்போ பார்க்க போகிறேன்னு தெரில.
அதோட ஃபுல் வீடியோ தான் இது. வந்துட்டு நான் ரெண்டு மாதம் வீட்டில் இல்லாமல் இருக்கவும் சதீஷ் வந்து வீடை எப்படிலாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரியும், பாருங்கள்.
என்ன பத்திரமா இரு, சரியா? இந்த பயலே,
வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அம்மா கத்து எந்த ஊரு?
இந்த பயலே,
ஓகே,
அம்மா
பத்திரமா இரு. அத்தை போயிட்டு சொல்லிட்டியா?
அம்மா இந்த ரூபா தம்பிய. ஆ அம்மா எங்க தாமா?
அத்தை போயிட்டு அத்தை போயிட்டு சரி, இவன்ட்டு ஒரு கவுது.
அம்மா எங்க தாமா?
ம், இந்தா
ஓய்,
அவா கொடுத்துரு, அவா கொடுத்துரு. ம்
நீ படுக்க போறே.
ம் மறைச்சிட்டு. ம், பாய் பாய் சொல்லுப்பா. பாய் அத்தைக்கு பாய் சொல்லு. பாய் பாய். சிரி சிரிப்பு இல்லை, புக்கு புக்குன்னு சிரி. அத்தை போயிட்டு வரேன். இரு, என்னம்மா எப்போ வரேன்னு தெரியலடா உங்களை பார்க்குறதுக்கு. ஆ ஆ, இங்கே பாரு, இங்கே பாருடா, இங்கே பாருடா, இங்கே பாருடா.
அம்மா அடி அடி. அம்மா அடி.
ஆ, அடிக்கக்கூடாது. போயிட்டு வரேன்.
தூக்கத்தில் இருக்கான்.
ஆ, போயிட்டு வரட்டுமா இல்லையே? ஆ ஆ, போயிட்டு வரேன். ஆ, பாய் பாய்
இப்ப பயங்கரப்பா, இப்ப பயங்கரப்பா.
பாய் பாய் சொல்லு. அவன் எங்கேயோ பார்க்குறான்.
ஏ பயப்படுறானா?
பாய் பாய். இங்கே பாரு, இங்கே பாரு. நீ என்ன கூப்பிடுற? பாய். இங்கே பாரு, சரி அத்தை போயிட்டு வரேன்.
டூ மந்த்து இங்கே அம்மா வீட்டிலேயே இருந்துட்டு அங்கே போய் தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது.
ஃபுல்லாக
அது மட்டும் இல்லை, இன்னொன்று வந்து எங்கள் அண்ணன் குழந்தையும் விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்தது.
நீ பட்டுங்க நான் தானே.
வர வழியிலேயே அழுகையாக வந்தது. நான் தான் வீடியோ எடுக்கலை அதெல்லாம் வந்துட்டு.
எப்படி போட்டு வச்சிருக்கான் பாரு வீட்டை. இதெல்லாம் என்ன நீட்டாக வச்சிருக்கேன் என்ன? ஆ,
வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
இல்லை நீட்டாக வச்சிருக்கேன் என்ன? அன்னைக்கு நான் கேட்டதுக்கு என்ன அது இதெல்லாம்?
இது மேலே உள்ள ஜாமான் எடுத்து கீழே வச்சேன். ஃப்ரிட்ஜை அன்னைக்கு க்ளீன் பண்ணேன்.
இதுதான் என்ன? மழை நடுங்குது.
இதெல்லாம் என்னடா? யாரா தங்கியிருந்தா? ஏய், யார் தங்கியிருந்தா? அவன் ஒரு ஆள்னு அவனை போய் தங்க வச்சுட்டு போயிருக்கியா நீனு?
சாவி அவன் மட்டும் எடுத்து தங்கியிருக்காங்க. ஏன் நீ வேற?
சரி வா, க்ளீன் பண்ண ஓடியா.